எம்.ஜி.ஆரை விட அதிக சம்பளம் வாங்கிய நடிகை ஜானகி நடித்த படங்கள் மொத்தம் 31. இவற்றில் தமிழில் மட்டும் 29, தெலுங்கில் 2. நடிப்பு, நடனம் மட்டுமல்லாமல் நன்றாக பாடும் திறனையும் பெற்றிருந்தார். மும்மணி என்ற திரைப்படத்தில் ஒரு பாடலும் வேறு 2 திரைப்படங்களில் 2 பாடல்களும் என மொத்தம் 3 பாடல்களை சொந்த குரலில் பாடியுள்ள பாடகியும் ஆவார். பரதநாட்டியத்தை முறைப்படி கற்றுக்கொண்டதோடு மணிப்புரி, கதக் போன்ற நாட்டியங்களையும் கற்றுக்கொண்டார். கல்வியும் கலையும் நம்மிரு சொத்து, அதனை யாராலும் நம்மிடமிருந்து எந்த காலத்திலும் பிரிக்க முடியாது என்பதில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். 1947இல் 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி என்ற படம் ஜானகியை ஒரே நாளில் உச்சத்தில் கொண்டு சென்று நிறுத்தியது. அந்த படத்தை தயாரித்த Salem modern theatres TR. Sundaram வெள்ளித்திரைக்கு அதி அற்புதமான நடிகை கிடைத்தார் என்று கொண்டாடினார். சினிமா பத்திரிகைகளும் அப்படியே கொண்டாடி தீர்த்தன. தமிழ் கலையுலகின் முடிசூடா அரசியானார் ஜானகி. எனக்கு எந்த வேடம் கொடுத்தாலும் அதை ஏற்று பொருத்தமாக நடிக்க வேண்டும் என்பதே என் லட்சியம். தன் சினிமா வாழ்க்கையின் வெற்றியெல்லாம் இயக்குநர்களின் விருப்பப்படி நடிப்பதில்தான் இருக்கிறது என்று உண்மையை உரக்க கூறியவர் ஜானகி. அந்த கால சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதருடன் இணைந்து 1948இல் வெளிவந்த ராஜமுக்தி படத்தில் நடித்திருக்கிறார். அண்ணா வசனம் எழுதி 1949இல் வெளிவந்த வேலைக்காரி படத்தில் கே.ஆர். ராமசாமியுடன் இணைந்து நடித்திருக்கிறார். அப்படம் பெரும் வெற்றியையும் பெற்றிருந்தது. மருதநாட்டு இளவரசி படத்தில் நடிப்பதற்கு ஊதியமாக எம்.ஜி.ஆருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 4001. ஆனால் ஜானகிக்கு தரப்பட்ட சம்பளமோ 5000. கலையில் முன்னுக்கு வர வேண்டுமானால் அடக்கமும் ஆர்வமும் இருக்க வேண்டும். அந்த குணங்கள் ஜானகியிடம் நிறைந்திருந்தன. அதே சமயம் பட முதலாளிகளுக்கு பட தயாரிப்பின் போது தன்னால் எந்தவித கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்று அவர் கருதினார். அதற்கு பின் mgr, மு. கருணாநிதி, PS. Veerappa, நாம் படத்தின் இயக்குனர் ஏ. காசிலிங்கம் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ் என்ற பெயரில் தயாரித்த நாம் படத்தில் எம்.ஜி.ஆரின் ஜோடியாக நடித்தார் ஜானகி. அத்துடன் அவர் தொடர்ந்து நடிப்பதை நிறுத்தி கொண்டார். மருதநாட்டு இளவரசி மைசூர் நவஜோதி ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்ட நாளில்தான் அந்த படத்தில் தன்னுடன் நடித்துக் கொண்டிருந்த எம்.ஜி.ஆரின் இதயம் கவரப்பட்டு பிறகு தம்பதியாக கரம் பற்றினார். அந்த ஜானகிதான் இதுவரை சொல்லப்பட்ட செய்திகளுக்கு சொந்தக்காரரான எம்.ஜி.ஆரின் துணைவியாராக இருந்த வி.என். ஜானகி.